தேவன் அங்கீகரிக்காததற்கு ஒரு நோக்கம் உண்டு. நிறைய பேர் நீங்க நினைக்கலாம், இவன் வந்து மனசார கொண்டு வரல, அவன் மனசார கொண்டு வந்தான் அப்படின்னு சிலருடைய நோக்கமா இருக்குது. ஒரு சிலருடைய நோக்கம் அவன் நல்ல இது முதன்மையானதை கொண்டு வராம சும்மா வாடி போனதையெல்லாம் கொண்டு வந்திருப்பான் அப்படின்னு சொல்லி சிலருடைய நோக்கமா இருக்குது. அதுவும் இல்லை. சிலர் வந்து தேவனுக்கு ஆடு வந்து பிடிக்கும், பலி பலி செலுத்துறதுக்குலாம் ஆடுதான் முக்கியம், அதனால ஆடு பிடிக்கும்னு சொல்லி ஒரு சிலருடைய நோக்கமா இருக்கு. அதுவும் இல்லை. மூணு நோக்கமும் கிடையாது. ஆதாம் ஏவாளை மட்டும்தானே தேவன் உருவாக்குனாரு. அப்போ காயின் மனைவி யாருன்னு சொல்லி ஒரு வீடியோ போ, எங்கிருந்து அந்த மனைவி வந்தாங்க, யாரை அவன் திருமணம் செஞ்சு வாழ்றான்னு சொல்லி அதுல ரொம்ப தெளிவா நான் பேசியிருக்கிறேன். ரெண்டு வசனத்தை வச்சு நான் பேசியிருக்கிறேன். நீங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். Praise the Lord. இன்னைக்கு நம்ம நாலாவது அதிகாரத்தையும் ஐந்தாவது அதிகாரத்தையும் பார்க்க போறோம். நேத்து வரைக்கும் ஆதாம் ஏவாள் கனியின் நிமித்தம் அவங்களுக்கு வந்த விளைவுகளை குறிச்சு நம்ம பார்த்தோம். இதற்கு முன்பு தீங்கு செய்தாலும் என்ன இது இல்லை, அவங்களுக்கு தண்டனை இல்லை. ஏன்னா தீமை என்பது அவங்களுக்கு தெரியாது, பாவம் என்பது அவங்களுக்கு தெரியாம இருந்துச்சு. இந்த நன்மை தீமை அறியக்கூடிய கனியை சாப்பிட்டதுனால இப்போ பாவம் எது தீமை எதுன்னு தெரியக்கூடிய சக்தி நமக்குள்ள இருக்கு. தெரிந்தும் அதே பாவத்தையும் தீமையும் நம்ம செய்தோம் என்றால் அதற்கான தண்டனை நிச்சயமா நரகத்துல இருக்குது. ஓகே, இப்போ நம்ம நாலாவது அதிகாரத்தை பார்க்கலாம். அதுல வந்து ஆதாம் ஏவாள் அந்த தோட்டத்தை விட்டு வெளியே வந்ததற்கு அப்புறம் அவங்க வந்து குழந்தைகளை பெற்கிறாங்க. அதுல இரண்டு பேரை இந்த இடத்துல பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு, ஆபேல், காயின். காயின் அண்ணன் சகோதரர்களை மாத்திரம் இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க, ஏன்னா காணிக்கை கொண்டு வந்ததுனால. ஓகே, இப்போ அந்த இரண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, தேவனுக்காக காயின் வந்து அவன் நிலத்தை பயிரிடுகிறவனாய் இருக்கிறான், இளையவன் ஆடுகளை மேய்க்கிறவனாய் இருக்கிறான். இருவருமே நல்ல காணிக்கைகளை முதல் ஆஹ் காணிக்கைகளை கர்த்தருக்காக கொண்டு வராங்க. தேவன் வந்து இருவருடைய காணிக்கையிலையும் தேவன் அந்த ஆபேலுடைய காணிக்கையை மாத்திரம் ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொள்றதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. ஏன் அந்த கா மூத்தவனுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நான் திரும்ப சொல்லுறேன். நிறைய பேர் நீங்க நினைக்கலாம், இவன் வந்து மனசார கொண்டு வரல, அவன் மனசார கொண்டு வந்தான் அப்படின்னு சிலருடைய நோக்கமா இருக்குது. ஒரு சிலருடைய நோக்கம் அவன் நல்ல இது முதன்மையானதை கொண்டு வராம சும்மா வாடி போனதையெல்லாம் கொண்டு வந்திருப்பான் அப்படின்னு சொல்லி சிலருடைய நோக்கமா இருக்குது. அதுவும் இல்லை. சிலர் வந்து தேவனுக்கு ஆடு வந்து பிடிக்கும், பலி பலி செலுத்துறதுக்குலாம் ஆடுதான் முக்கியம், அதனால ஆடு பிடிக்கும்னு சொல்லி ஒரு சிலருடைய நோக்கமா இருக்கு. அதுவும் இல்லை. மூணு நோக்கமும் கிடையாது. தேவன் அங்கீகரிக்காததற்கு ஒரு நோக்கம் உண்டு.
இப்போ இவனுடைய தோட்டத்துல முதன்மையானதுதான் என்ன சொல்றான், செஞ்சிருக்கிறான், காயினும் கொண்டு வந்திருக்கிறான். ஏன்னா கர்த்தர் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளணும், அங்கீகரிக்கணும், ஆசீர்வதிக்கணும்னு காயினுக்கு என்ன இருக்கு, ஆசை இருக்கு. அதனாலதான் அந்த காணிக்கை ஏற்றுக்கொள்ளணும்னு சகோதரனுக்கு மேல கோபம் வந்து சகோதரன் என்ன செய்யறான், கொலைய பண்றான். அதை பின்னாடி நம்ம பார்க்கலாம். என்ன நோக்கம் நம்ம பார்க்கலாம். ஆஹ் தேவன் ஏன் வந்து ஆபேலுடைய காணிக்கையை அங்கீகரிச்சா அப்படின்னு பார்த்தா, ஆபேலுக்குள்ள என்ன கனிகள் இருக்குது, அதாவது குணங்கள் இருக்குதுன்னா அந்த ஒன்பது குணங்கள், ஆவியின் கனிகள், அன்பு, சமாதானம், நற்குணங்கள் இருக்குதுல்ல, அந்த குணங்கள் நிறைஞ்சவனா ஆபேல் இருக்கிறான். சரியா? ஆனா மூத்தவன் ஆஹ் காயின் வந்து எப்படிப்பட்ட குணங்கள் உள்ளவனா இருக்கிறான் அப்படின்னா, பொறாமை, கோபம், கொலையே செய்யற அளவுக்கு என்ன பண்றான், கோபத்தை கொண்டு கொலை செய்யறான். அந்த ஆவிக்கு என்ன பண்ணிருக்கிறான், அவன் இடம் கொடுத்திருக்கிறான். இப்போ ஆபேல் வந்து தேவனுடைய ஆவிக்கு இடம் கொடுத்திருக்கிறான். நம்ம காயின் வந்து யாருடைய ஆவிக்கு, அந்த கனியை சாப்பிட்டது நிமித்தம் வந்த அந்த ஆவிக்கு தான் என்ன பண்ணிருக்கிறான், காயின் இடம் கொடுத்திருக்கான். இதுல நம்ம ரொம்ப தெளிவா இதுல புரிஞ்சிக்க முடியும். எப்படின்னா, இப்போ காணிக்கை ஏற்கொள்ள ஏற்றுக்கொள்ளலைன்னா ஆபேல் என்ன பண்ணிருப்பான், ஆபேலுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னா ஆபேல் என்ன பண்ணிருப்பான், தேவனை ஏன் ஏன் காணிக்கை ஏற்றுக்கொள்ளல, நான் என்ன தப்பு செஞ்சேன், எதுக்காக நான் அதை உம் திருத்திக்கிறேன், எனக்கு சொல்லுங்கப்பான்னு சொல்லி அழுது கெஞ்சி என்ன பண்ணிருப்பான், காணிக்கை ஏற்றுக்கொள்றதுக்கு என்னவோ அதை செஞ்சிருப்பான். ஆனா காயின் என்ன பண்றான், பொறாமை கொள்றான். இவன் மேல பொறாமை கொண்டு இவனை தனியா வர சொல்லி இவனை என்ன செஞ்சான், கொலையும் பண்றான். இந்த இந்த குணாதிசயங்கள் யாருக்குள்ளது, பிசாசுக்குரியது. அப்ப இவன் பிசாசுடைய குணங்களுக்கு இடம் கொடுத்ததுனால தேவனுக்கு அவனுடைய காணிக்கை என்ன பண்ண முடியல, அங்கீகரிக்க முடியல, அங்கீகரிக்க விருப்பம் இல்லை. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த காணிக்கை அங்கீகரிக்கலன்னு ஒரு கொலையே பண்றான் அப்படின்னா இவன் சின்ன வயசுல இருந்து வளரும்போது எப்படிப்பட்ட கனிகள்ல எப்படிப்பட்ட குணங்கள்ல வளர்ந்திருப்பான்னு கர்த்தருக்கு என்ன செய்யும் தெரியும், தேவனுக்கு கண்டிப்பா தெரியும். இதனாலதான் தேவன் என்ன செய்யல, காணிக்கைய அங்கீகரிக்கல. மித்தபடி அவனும் ஆசையோட தான் என்ன பண்றான், கொண்டு வரான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்ப கொலை செஞ்சாச்சு. இப்போ ஆபேல் என்ன பண்ணிட்டான், இறந்து போயிட்டான். தேவன் வந்து கேக்குறாரு, ஆபேலுடைய ரத்த சத்தம் என்ன நோக்கி கூப்பிடுது, நீ ஆபேலை என்ன பண்ணுனன்னு சொல்லி காயினை நோக்கி கேக்குறான். ஆனா காயின் என்ன சொல்றான், நான் அவனுக்கு காவலாளியோ, எனக்கு தெரியாதுன்னு சொல்லி பொய் சொல்றான். ஓகேவா? அப்போ தேவன் சொல்றாரு, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா, இப்பொழுது உன் சகோதரனுடைய ரத்தத்தை உன் கையிலே வாங்க வாங்கிக் கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டு இருப்பாய் அப்படின்னு சொல்லி தேவன் என்ன பண்றாரு, அவனோட சொல்றாரு. இனிமே நீ வந்து நிலத்துல பயிரிடும் பொழுது அது அதோடைய பலனை உனக்கு தராது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஏதேனுக்கு கிழக்கே இருக்கிற நோத் என்னும் தேசத்திலே குடியிருக்கிறான். இப்ப அவன் நோத் என்ற தேசம், அங்க ஒரு தேசத்துக்கு போய் கொஞ்சம் தள்ளி போய் அங்க நோத் அப்படிங்கிற தேசத்துல அவன் என்ன பண்றான், குடியிருக்கிறான். அங்க போய் அவன் தன் மனைவியை அறிந்தான் சொல்லி இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இதுல ஒரு டவுட் வரும். அதாவது அவன் யாரை திருமணம் செஞ்சான்? ஆதாம் ஏவாளை மட்டும்தானே தேவன் உருவாக்குனாரு, அப்போ மனைவி எங்கிருந்து வந்தாங்கன்னு நிறைய பேருக்கு இது டவுட் இதுக்கு. நான் வந்து ரெண்டு வசனத்தை வச்சு இந்த காயின் மனைவி யாருன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு வசனத்தை வச்சு நான் பேசியிருக்கிறது உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரியும். யார் எங்கிருந்து அந்த மனைவி வந்தாங்க, யாரை அவன் திருமணம் செஞ்சு வாழ்றான்னு சொல்லி அதுல ரொம்ப தெளிவா நான் பேசியிருக்கிற ரெண்டு வசனத்தை வச்சு நான் பேசியிருக்கிறேன். நீங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். வேணா இந்த வீடியோக்கு கீழே நான் அந்த லிங்கை வைக்கிறேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் ஒரு சின்னதா நான் வந்து அது க்ளூவை நான் பேசிட்டு கூட நான் போறேன். அதுலாவது முன்னாடி வசனத்தை பார்த்தீங்கன்னா இதுல நம்ம பார்க்கிறோம். பதினாலாவது வசனத்துல மூணு நாலாவது அதிகாரத்துல பதினாலாவது வசனத்துல பார்க்கிறோம், என்னை கண்டுபிடிக்கிற எவனும் என்னை கொன்று போடுவானே அப்படின்னு சொல்லி. யார் இவனை வந்து கண்டுபிடிச்சு கொல்லுவா? அதாவது இவன் வந்து ஆபேல கொன்னுட்டான், சகோதரனை கொன்னுட்டான். அப்படின்னா இந்த சகோதரனை கொன்னவனை கண்டுபிடிச்சு பழி வாங்கக்கூடியது யாரா இருப்பாங்க? கூட பிறந்தவங்களா இருப்பாங்க, அப்படித்தானே? வேற ஒரு தேசத்துல உள்ளவங்க இவனை வந்து என்ன பண்ண மாட்டாங்க, இந்த கொலையை பண்ணதுனால கண்டுபிடிச்சு வந்து இவனை கொல்ற அளவுக்கு இருக்க மாட்டாங்க. சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தாலும் இந்த இடத்துல என்ன பண்ணல, எழுதல. ஆனா இரண்டு பேர் காணிக்கை கொண்டு வந்ததுனால எழுதிருக்கு. இது கலைப்பிள்ளைகள் பேரை தான் எழுதியிருப்பாங்க. அதாவது அந்த ஆண்களுடைய பெயர்களையும் தலைப்பிள்ளை பெயரை தான் எழுதியிருப்பாங்க. அஹ் முக்கியமா வந்து இடையில உள்ள பிள்ளைகள் பெயர் வருது அப்படின்னா தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை என்ன பண்ணியிருப்பாங்க, அதுல எழுதியிருப்பாங்க. மித்தபடி நிறைய பெயர்கள் வந்து எழுதப்படல. ஓகேவா? இது வந்து கண்டுபிடிக்கிற எவனும்னா கூட பிறந்தது நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இந்த ஒரு வசனத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். செகண்ட் இன்னொரு வசனம் இருக்கு.
தன் மனைவியை அறிந்தான். இந்த ஒரு வார்த்தை போதும் நமக்கு. பின்னும் ஆதாம் என்ன பண்ணாரு? தன் மனைவியை அறிந்தான் சொல்லி இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கு. அப்ப தன் மனைவி என்றால் ஏற்கனவே இருந்த மனைவியை தான் என்ன பண்றாங்க? தன் மனைவின்னு சொல்றாங்க. இந்த இடத்துலயும் பாருங்க, காயின் தன் மனைவியை அறிந்தான் அப்படின்னு தான் இருக்கும் பதினாறாவது வசனத்துல. தேசத்துல குடியிருக்கும் பொழுது தன் மனைவியை அறிந்தான். ஓகேவா? இப்ப தன் மனைவி என்றால் ஏற்கனவே அவன் என்ன பண்ணிருக்கான்? மனைவியோட வந்திருக்கான். மனைவி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட பிறந்த சகோதரி தான். தேவன் வந்து இரண்டு பேரையும் உருவாக்கி பலுகி பெருகுங்கள் சொல்லிட்டார். எப்படி பலுகி பெருக முடியும்? இப்ப வந்து ஆடு மாடு கோழி விலங்குகள் பறவைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படி பலுகி பெருகுது? ஆடு மாடு கோழிகள் இப்பவும் பாத்தீங்கன்னா பலுகி எப்படி பெருகுது? அவங்கவுங்க இஷ்டத்துக்கு. அது கூட பிறந்தது ஆஹ் எல்லா இதுலயும் என்ன பண்ணுது? சேர்ந்துதான் இனத்தை என்ன பண்ணுது? பெருக்குது. ஆனா அதுக்கு வந்து பாவம் என்று இல்லை. ஏன் இல்லைன்னா அது வந்து தேவன் படைப்பு எப்படியோ அப்படியே நம்மளையும் தேவன் எப்படி படைச்சிருந்தாரு அப்படிதான் படைச்சிருந்தாரு, அப்படிதான் உருவாக்கியிருந்தாரு. அது பாவமாக நமக்கு தெரியல அப்போ. ஆனா கனியை சாப்பிட்டது நிமித்தம் தான் இந்த நன்மை தீமை என்று அறியக்கூடிய கனியை சாப்பிட்டது நிமித்தம் தான் இது பாவம், இது செய்யக்கூடாதுன்னு ஒரு உணர்வு நமக்குள்ள வருது. தெரிஞ்சே அந்த தப்பை நம்ம செய்யும் பொழுது பாவமாக மாறுது. இந்த பாவத்தின் விளைவு தான் மரணம். ஓகேவா? இந்த மரணத்தை கொண்டு வர்றதுக்கு தான் பிசாசு தந்திரமா நமக்கு என்ன பண்ணிட்டான்? அந்த கனியை சாப்பிட வச்சான். இதை சாப்பிடல அப்படின்னா இப்ப வந்து வாழ்க்கை எப்படி இருக்கும்னா சந்தோஷம், சமாதானம், கவலையே இல்லாம நம்ம வாழ்ந்திருக்கலாம். இன்னைக்கு கண்ணீரும் கவலையும் கஷ்டமா வாழ்றோம் அப்படின்னா அந்த நன்மை தீமை அறியக்கூடிய கனியை சாப்பிட்டதுனால பாவம் என்று தெரிந்ததுனால இன்னைக்கு வந்து அந்த பாவத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. மீறி செஞ்சா அதுக்கான தண்டனை நரகம். ஓகேவா? மோசே மூலமா தான் கூட பிறந்த சகோதரிகளை என்ன பண்ணக்கூடாது? திருமணம் பண்ணக்கூடாது. அதாவது சகோதரிகளையே திருமணம் பண்ணக்கூடாது. உறவின் முறைகள்ல நெருங்கின உறவை திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுல இன்னும் நிறைய இருக்கு. அந்த சட்டத்தை நான் அதுக்கப்புறம் மோசே வரலாறுல சொல்றேன். இந்த சட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்ண, மோசேயின் காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்ணக்கூடாது? கூட பிறந்த தங்கச்சிகளை திருமணம் செய்து உறவு ஆஹ் குழந்தைகளை என்ன பண்ணக்கூடாது? பெக்க கூடாது. பெத்தால் அது பாவம், அது சாபம். ஓகேவா? இப்போ இனத்தை இவங்க இப்போ வந்து என்ன பண்ணணும்? பலுகி பெருகிறதுக்கு என்ன பண்ணணும்? கூட பிறந்தவங்களதான் இவங்க என்ன பண்றாங்க? திருமணம் செஞ்சு வாழ்றாங்க. இது இப்போ வந்து நெக்ஸ்ட் அதிகாரத்துல ஃபுல்லா வந்து அதுக்கப்புறம் சேத்தை வந்து ஆதாம் ஏவாள் பெற்றதுக்கு அப்புறம் நிறைய குழந்தைகள் அதுக்கப்புறம் பெற்று எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமும் நிறைய குழந்தைகளை பெற்றெடுக்காங்க. அந்த குழந்தைகள் நிறைய வரிசை அநேக குழந்தைகளை பெற்கிறாங்க. அதோடைய தலைமுறைகளை தான் என்ன பண்ணியிருக்காங்க, பெயர் இவன் அவனை பெற்றான், அவன் இவனை பெற்றான்னு சொல்லி அந்த ஒரு அதிகாரம் ஃபுல்லாவே இவன் பெ அவன் இவனை பெற்றான் என்றுதான் எழுதியிருக்கு. லாஸ்டா பாத்தீங்கன்னா நோவா. நோவா கதையை தான் நம்ம நாளைக்கு பார்க்க போறோம். நோவா ஐநூறு வய வருஷம் ஆகும் பொழுது, ஐநூறு வயதாகும் பொழுது நோவா வந்து சேம், காம், யாபேத் என்பவர்களை பெற்றான். ஓகேவா? இந்த நோவாவுடைய காலத்துலதான் உலக அழிவு வந்துச்சு. எதனால வந்துச்சு, எப்படி நோவாவை தேவன் காப்பாத்தினார், இப்படி எல்லா இதை குறிச்சு நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.